திருச்செந்தூர் முருகன் பிரசாதமாகிய திருநீறு பன்னீர் இலையில் வழங்கப்படுகிறது. வேதங்கள் பன்னீர் மரங்களாகி செந்திலாண்டவனை வழிபட்டதால் இந்த மரபு ஏற்பட்டுள்ளது. விஸ்வாமித்திர முனிவர் செந்திலாண்டவனை வழிபட்டு பன்னீர் இலையில் பிரசாதம் பெற்று மேன்மை எய்தினார் என்றும் தலபுராணம் கூறுகிறது. வென்றிமலை கவிராயர் என்பவர் திருச்செந்தூர் திருக்கோவில் மடைப்பள்ளியில் பணியாற்றியவர். அவர் செந்திலாண்டவனிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். முறைப்படி வடமொழியை கற்று ஜெயந்தி மகாத்மியம் என்ற திருச்செந்தூர் தலபுராணத்தை இயற்றும்படி முருகன் வென்றிமலை கவிராயருக்கு அசரீரியாக உத்தரவிட்டான். அவரும் கிருஷ்ணசாமி சாஸ்திரிகள் என்பவரிடம் முறையாக வடமொழியை கற்றார். ஜெயந்தி மகாத்மியத்தையும் இயற்றிவிட்டார். அந்த நூலை மதிக்காத சிலர் இது மடைப்பள்ளி வேலையாள் இயற்றியது என்று ஏளனம் செய்தனர். அதனால் மனம் நொந்த வென்றிமலை கவிராயர் ஜெயந்தி மகாத்மிய சுவடியை கடலில் வீசி எறிந்துவிட்டார். ஆனால் அந்த நூல் ஈழ நாட்டு கடற்கரையை அடைந்தது. ஈழ நாட்டு முருகனடியார்கள் வழியே அந்த நூல் கண்டெடுக்கப்பட்டு பின் தாயகத்திற்கு கொண்டு வரப்பட்டு அரங்கேறியதாக செவிவழிச் செய்திகள் கூறு.